ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to alagarsfamily. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீடே மணக்க மணக்க கமகமன ஒரு sambar recebi தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம நிறைய காய்கறிகள் வச்சு சாம்பார் செய்யல சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இரநூறு கிராம் அளவுக்கு நான் பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் கலந்து எடுத்திருக்கேன். அதில் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற விட்டுறலாம். அதில் உள்ள அழுக்கெல்லாம் அப்படியே வந்துருங்க. இப்போ நம்ம கையை வச்சு நல்லா களைஞ்சி எடுத்து இப்போ ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி பருப்பை வச்சு நம்ம வேக விட்டுறலாங்க. கடாயில் இந்த மாதிரி வேக விட்டு நீங்கள் பண்ணையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நீங்கள் குக்கரில் வச்சிங்க அப்படின்னா அது குழைவாயிரும், டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்காது. நம்ம இந்த மாதிரி கடாயில் போட்டு காய்கறியும் அதில் சேர்த்து நம்ம அந்த தண்ணியில் வேகையில் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரியும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம காய்கறி எல்லாமே கட் பண்ணியாச்சுங்க. பருப்பு இப்போ அரை வேக்காடு அளவுக்கு நமக்கு வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்து வந்துடணுங்க. இப்போ நம்ம காய்கறி எல்லாம் இதில் சேர்த்துடணுங்க. பருப்பு ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது, அப்புறம் பருப்பு குழஞ்சிருங்க, நல்லா இருக்காது ப சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆயிருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லா காய்கறியுமே நம்ம இதில் வந்து சேர்த்துடலாங்க. இப்போ சேர்த்துட்டு அது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணியும் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ அதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு போடுங்க அதில், அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம காய்கறியிலே சே வேகையிலே நம்ம மஞ்சள் பொடி சேர்க்கையில். இப்போ நம்ம நறுக்கி வச்ச தக்காளி எல்லாத்தையும் அதில் சேர்த்து அதையும் நம்ம இந்த மாதிரி கலரி விட்டுறலாங்க. நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுட்டு ஒரு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் சேர்த்து அதையும் இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா ஒரு பத்து நிமி அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா அதை ஓப்பன் பண்ணையில் நமக்கு பாருங்கள், காய்கறி எல்லாமே அந்த தண்ணியில் நல்லா வேகுது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சாம்பார் பண்ணையில் நீங்கள் வந்து இதை இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதுதாங்க சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகா பொடிங்க அது. இப்போ ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லிப்பொடி, அதாவது நம்ம மிளகாயே சேர்க்காம மித்த பொருள் எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருப்போம்ல நம்ம வீட்டில், அந்த மல்லிப்பொடி ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டு இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம அதை அப்படியே வேக விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா காய்கறியோடு சேர்த்து அந்த மசாலா வாசம் எல்லாமே நமக்கு போயிருங்க. இப்போ நம்ம பாருங்கள் நல்லா வந்துருச்சு. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. நான் கடலை எண்ணெய் தாங்க தாளிப்புக்கு யூஸ் பண்ணியிருக்கேன்.
இதில் நம்ம உளுந்து, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கடுகெல்லாம் போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டலாங்க. இப்போ நம்ம வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு மூணு வரமிளகாயும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாங்க. அது நல்லா வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம அதை வதக்கிக்கிட்டே இருக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக சோம்பு அதில் சேர்த்துக்கலாங்க. சோம்பு சேர்த்து அதையும் நம்ம இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் சாம்பாருக்கு தாளிக்கையில் எப்போதுமே கொஞ்சம் சோம்பு சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அதை எடுத்து குழம்புல இந்த மாதிரி ஊற்றிட்டோம் அப்படின்னா பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க குழம்பு. எந்த அளவுக்கு நல்ல கலராக இருக்குன்னு பாருங்கள். சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி சாரில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கலாங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. நல்லா கழுவிட்டு அதை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகா அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு பூண்டையும் அதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு துண்டு இஞ்சியவும் அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக புதினா இலை ஒரு சும்மா ஒரு பிஞ்ச் கையில் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் ஒரு மூணு வரமிளகாயை எடுத்து அதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி இருக்கு இல்லையா, தனி மிளகா பொடி, அது சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நமக்கு புதினா துவையல் ரெடிங்க. இப்போ நம்ம சாப்பாடோட இந்த சாம்பார் ப்ளஸ் இந்த புதினா துவையல் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பாருக்கு சைடிஷ் நம்ம என்ன பண்ணுவோம், உருளைக்கிழங்கு பண்ணுவோம், இல்லைன்னா அப்பளம் பொரிப்போம். இந்த மாதிரி தானே பண்ணி நம்ம சாப்பிட்ருப்போம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை புதினா துவையலை இந்த இதில் அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.